வணக்கம். செய்திச் சுருக்கம்.
விவசாயிகள் போராட்டம் இன்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை. விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பஞ்சாபை சேர்ந்த விவசாய சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. டில்லி சலோ எனப்படும் டில்லியை நோக்கி பேரணி என்ற பெயரில் விவசாய சங்கத்தினர் தங்கள் பயணத்தை துவக்கினர். போராட்டத்தை கைவிடுவதற்கு மத்திய அரசு நடத்திய பேச்சில் முடிவு ஏற்படவில்லை. பஞ்சாப் ஹரியானாவின் ஷம்பு எல்லையில் இரண்டாம் நாளாக நேற்றும் ஒன்று திரண்ட விவசாயிகள் டில்லி நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். விவசாயிகளை தடுத்து நிறுத்திய போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியும் தடியடி நடத்தியும் கூட்டத்தை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடையாமல் தடுப்பதற்காக ஹரியானாவின் அம்பாலா, குருக்ஷேத்ரா, கைதால், ஜிந்த், ஹிசார், ஃபதேஹாபாத் மற்றும் சிர்சா ஆகிய 7 மாவட்டங்களில் இணைய சேவைக்கான தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக SMS அனுப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண விவசாய சங்க தலைவர்கள் மத்திய அரசு இடையே ஏற்கனவே நடந்த 2 சுற்று பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் முண்டோ, பியூஷ் கோயல், நித்யானந்த் ராய் உள்ளிட்டோர் விவசாய சங்க தலைவர்களை இன்று மாலை 5 மணிக்கு சந்தித்து மூன்றாம் சுற்று பேச்சு நடத்த உள்ளனர். அதுவரையில் போராட்டத்தை முன்னெடுக்காமல் அமைதி காக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கட்சி விதிகளை பின்பற்றுங்க, இல்லாட்டி கோர்ட்டுக்கு போவேன். பாஜ தேசிய தலைவராக 2020ஆம் ஆண்டு JP Nadda தேர்வு செய்யப்பட்டார். பாஜ விதிகளின்படி கட்சித் தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். 2023 ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் 2024 ஜூன் வரை அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. பாஜ உட்கட்சி தேர்தலை முறைப்படி நடத்தாமல் தேசிய தலைவராக நட்டா தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சி மூத்த தலைவரான சுப்பிரமணியன் சுவாமி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக பிரதமர் மோடி மற்றும் பாஜ அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வரும் அவர் இது தொடர்பாக 2023 நவம்பர் 13ஆம் தேதி தலைமை தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து கடந்த 6ஆம் தேதி நட்டாவுக்கும் சுப்பிரமணியன் சுவாமி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை அவர் தன் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். பாஜ தேசிய தலைவரின் பதவிக்காலத்தை நீட்டிப்பது கட்சியின் அரசியலமைப்பு விதிகளையும் அடிப்படை உரிமைகளையும் மீறுவதாகும். இந்த கடிதம் எழுதப்பட்ட நாளிலிருந்து ஒரு மாதத்துக்கு பின் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். இந்த விவகாரம் ஏற்கனவே தேர்தல் கமிஷனில் நிலுவையில் உள்ள நிலையில் தேவைப்பட்டால் டில்லி உயர்நீதிமன்றத்தை நாடுவேன் என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. TR Balu சர்ச்சை பேச்சும் எல் முருகனின் வளர்ச்சியும். நாமக்கல் மாவட்டம் கோனூரில் 1977இல் பிறந்த எல் முருகனுக்கு பள்ளியில் படிக்கும்போதே RSS அமைப்புடன் தொடர்பு ஏற்பட்டது. அதனால் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது ABVP மாணவர் அமைப்பில் இணைந்து அதன் மாநில செயலராக செயல்பட்டார்.
வழக்கறிஞராக செயல்பட துவங்கியதும் பாஜகவில் இணைந்தார். தமிழக பாஜ எஸ்சி அணி தலைவராக இருந்தபோது தேசிய எஸ்சி அணி தலைவராக இருந்த முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்துடன் முருகனுக்கு நல்ல நட்பு ஏற்பட்டது. அதன்பின் அரசியல் ரீதியிலும் முருகனுக்கு பல ஏற்றங்கள். கடந்த 2017இல் தேசிய எஸ்சி ஆணைய துணைத் தலைவராக எல் முருகன் நியமிக்கப்பட்டார். இது அவரது வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. தமிழக பாஜ தலைவராக 2020 மார்ச் 11ஆம் தேதி முருகன் நியமிக்கப்பட்டார். பட்டியல் இனத்தைச் சேர்ந்த, அதுவும் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் பாஜ மாநில தலைவராக நியமிக்கப்பட்டது அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தாராபுரம் தொகுதியில் போட்டியிட்டார் முருகன். குறைந்த ஓட்டில் திமுக வேட்பாளரிடம் தோல்வியடைந்த நிலையில் 2021 ஜூலை 7ஆம் தேதி மத்திய இணையமைச்சராக நியமிக்கப்பட்டார். புதுச்சேரியில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி பாஜகவுக்கு வந்தது. அதில் முருகன் போட்டியிடுவார் என கூறப்பட்டது. ஆனால் 2.5 ஆண்டு பதவிக்காலம் மட்டுமே இருந்த மத்திய பிரதேசத்தில் இருந்து எம்பியானார். மீண்டும் எம்பியானால் மட்டுமே மத்திய அமைச்சராக தொடர முடியும் என்பதால் நீலகிரி தனி தொகுதியில் போட்டியிட முடிவு செய்து தேர்தல் பணியாற்றி வந்தார். முருகனின் இந்த ஆவலுக்கு கட்சித் தலைமையும் பச்சை கொடி காட்டியிருந்தது. இந்நிலையில்தான் மீண்டும் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளார். இது பாஜகவுக்குள்ளேயே பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி முருகனிடம் கேட்டபோது, ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது கட்சித் தலைமையின் முடிவு. கட்சித் தலைமை உத்தரவிட்டால் அடுத்த லோக்சபா தேர்தலிலும் போட்டியிடுவேன் என்றார். முருகனுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு குறித்து பாஜ நிர்வாகிகள் கூறியதாவது: டெல்லியில் உள்ள முருகன் இல்லத்தில் கடந்த ஆண்டு நடந்த தமிழ் புத்தாண்டு விழாவிலும் இந்த ஆண்டு ஜனவரியில் நடந்த பொங்கல் விழாவிலும் பிரதமர் மோடி பங்கேற்றார். இது பிரதமருடனும் பிரதமர் அலுவலகத்துடனும் நெருங்க முருகனுக்கு நல்வாய்ப்பாக அமைந்தது. சில நாட்களுக்கு முன் லோக்சபாவில் தமிழகத்துக்கு வெள்ள நிவாரணம் வழங்க மத்திய அரசு மறுப்பதாக திமுகவின் TR Balu பேசினார். அப்போது குறுக்கிட்ட எல் முருகனை நோக்கி கடும் கோபத்துடன், நீங்கள் அன்பிட், இந்த பதவியில் இருப்பதற்கே தகுதியற்றவர் என்றார். இதனால் கொந்தளித்த மூத்த அமைச்சர்கள் முருகன் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரை அவமதிப்பதாக TR பாலுவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த விஷயத்தில் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோரின் கவனம் முருகன் மீது திரும்பியது. அவரிடமும் இது பற்றி விசாரித்துள்ளனர். அதன் பின் பார்லிமெண்ட் உணவகத்தில் சாப்பிட்ட மோடி முருகனையும் அருகில் அமர வைத்துக் கொண்டார். அதைத் தொடர்ந்தே முருகனுக்கு மீண்டும் ராஜ்யசபா வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவின் மனதில் ஆழமாக இடம் பிடித்திருக்கும் முருகனுக்கு மீண்டும் அமைச்சராகும் வாய்ப்பு கிடைத்தால் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என பாஜ வட்டாரங்கள் தெரிவித்தன.
இந்தியாவுக்கு UAE வழங்கும் மற்றொரு பரிசு. 2 நாள் பயணமாக ஐக்கிய அரபு அமீரகம் சென்றுள்ள பிரதமர் மோடி அபுதாபியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள சுவாமி நாராயணன் கோவிலை திறந்து வைத்தார். பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய மோடி, கோவில் கட்ட அனுமதித்ததன் மூலம் ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு பொற்கால அத்தியாயத்தை எழுதியுள்ளதாக பாராட்டினார். பல வருட கடின உழைப்பு கனவுகளால் உருவான இந்த கோவில் இங்குள்ள இந்து சமூக மக்களுக்கான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. Burj Khalifa, future museum, Sheikh Zayed மசூதிக்கு பெயர் பெற்ற ஐக்கிய அரபு அமீரகத்தின் கலாச்சார அத்தியாயத்தில் புதிதாக இந்த கோவிலும் இணைந்துள்ளது. இதன் மூலம் இந்நாட்டுக்கு வரும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும்.
UAE இந்தியாவுக்கு மற்றொரு பரிசும் வழங்குகிறது. இந்திய தொழிலாளர்களுக்கான மருத்துவமனை கட்டுவதற்கு துபாயில் நிலம் வழங்க துணை அதிபர் உறுதியளித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைமைத்துவம் சகிப்புத்தன்மையை குறிப்பிட்ட மோடி அதிபர் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் மற்றும் அரசுக்கு நன்றி தெரிவித்தார். இந்தியாவுக்கான தனது அர்ப்பணிப்பு பற்றியும் பேசிய மோடி, நான் பாரத மாதாவை வணங்குகிறேன். கடவுள் எனக்கு கொடுத்த ஒவ்வொரு நொடியும் பாரத மாதாவுக்கானது என்றும் கூறினார்.
मैं मंदिरों की पुजारी की योग्यता रखता हूं या नहीं रखता हूं, लेकिन मैं इस बात का गर्व अनुभव करता हूं कि मैं मां भारती का पुजारी हूं। परमात्मा ने मुझे जितना समय दिया है उसकी हर पल, और परमात्मा ने जो शरीर दिया है उसका कण कण सिर्फ और सिर्फ मां भारती के लिए है। 140 करोड़ देशवासी मेरे आराध्य देव हैं। साथियों, अयोध्या के हमारे उस परम आनंद को आज अबू धाबी में मिली खुशी की लहर ने और बढ़ा दिया। और मेरा सौभाग्य है कि मैंने पहले अयोध्या में भव्य श्री राम मंदिर और फिर अब अबू धाबी में इस मंदिर का साक्षी बना हूं।
CBSE பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. காலை 10:30 மணிக்கு தொடங்கும் இந்த தேர்வு மதியம் 1:30 மணிக்கு முடியும். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு இன்று முதல் ஏப்ரல் 2ஆம் தேதியும், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு மார்ச் 13ஆம் தேதியும் நிறைவடைய உள்ளது. பொதுத் தேர்வு சுமூகமாக நடைபெற வாரியம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது.
திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் மாசி பிரம்மோற்சவ கொடியேற்றம். திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளித்தார். இதையடுத்து கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். 21ஆம் தேதி தேரோட்டமும், 22ஆம் தேதி பரிவேட்டையும், 27இல் திருக்கல்யாணமும் நடைபெறவுள்ளது. சாமுண்டீஸ்வரி கோயிலில் பூங்கரகம், பக்தர்கள் அங்க பிரதட்சணம். ஆம்பூர் அடுத்த பெரியாங்குப்பம் பகுதியில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலில் மாசி திருவிழா தொடங்கியுள்ளது. அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. அம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து காட்சியளித்தார். மூலவருக்கு மகா அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடந்தது. பின்னர் பூந்தேர் ஊர்வலமும் இரவு சிம்ம வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனிடையே பெரியாங்குப்பம் கரக கோயிலிலிருந்து பூங்கரகம், வானவேடிக்கை மற்றும் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலுக்கு வந்தது. அப்போது தெருக்களில் பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சிரசு ஊர்வலத்தின் போது பக்தர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் லேசான தடியடி நடத்தி கலைத்தனர்.